ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ராகு கேது பெயர்ச்சி. பெயர்ச்சியாகும் நாயகர்களால் லோகத்திற்கும் நமக்கும் நற்பலன்கள் பெற பிரார்த்தனைகள் அவசியம். அதனால் இன்று திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து நவ கிரகங்களையும் தரிசித்து விட்டு வருவது அளவற்ற நன்மைகளை அளிக்கும். ராகுவும் கேதுவும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலங்களில் சஞ்சரிக்கின்றனர். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்ட கிரகம் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கொண்ட கிரகம் கேது எனவும் அழைக்கப்படுகின்றனர். இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்பது பற்றிய புராண கதைகளும் உள்ளன. இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ள இந்த சமயத்தில் இது பற்றிய புராண கதையை அறிந்து கொள்வதை ஒரு சிறந்த பரிகாரமும் கூட. ராகு கேது என்னும் கிரகங்கள் DNA போலதான். ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் புரிந்து கொள்ள இயலும். எனவேதான் ராகு தந்தை வழி காரகன் என்றும் கேதுவை தாய் வழி காரகன் என்றும் சொல்கின்றனர். ராகு கேதுகளை வைத்துதான் தார தோஷம், களத்திர தோஷம், பிதுர் தோஷம், புத்திர தோஷம் போன்றவற்றை சொல்ல முடியும். கல்வி, ஞானம், திருமணம், மக்கட்பேறு, வேலை, வெளிநாடு சம்பாத்தியம், கர்மா போன்ற நமது வாழ்வின் இன்றியமையாத காரகங்களுக்கு ராகு கேது முக்கியமானவர்கள். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி தினத்தில் ராகு கேது புராண கதையுடன் கெடுபலன்களிலிருந்து காத்து நற்பலன்களை அளிக்கவல்ல ராகு கேது காயத்ரி மூல மந்திரம், ராகு கேது கவச்சம், மங்கள ஸ்தோத்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். பதிவின் இறுதியில் அதன் பரிகார ஸ்தலங்களையும் தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்கள் 9. இதில் 7 கிரகங்களில் சூரியனும் சந்திரனும் ஒளி உள்ளவை, சில ஒளி இல்லாதவை. அவை ஒளி இல்லாத கிரகங்களாயினும் சூரியனின் கதிர்களை பெற்ற சுக்கிரன், குரு போன்ற கிரகங்களாலும் ஒளியை பெற்று சுபத்தன்மை அடையும் கிரகங்கள் உண்டு. ஆனால் சூரியனையும் சந்திரனையும் ஒளிமங்க செய்யும் நிழல் கிரகங்கள் 2 உண்டு. அவை ஒரே கிரகத்தின் 2 பாகங்கள், ஒன்று ராகு, மற்றொன்று கேது. இவை இயற்கையில் வக்ரகதி கிரகங்கள். தனி வீடுகள் இல்லாத இந்த கிரகங்கள் இரண்டும் தாங்கள் இருக்கும் வீடுகளின் பலன்களையும் தங்களோடு சேர்ந்த கிரகங்களின் பலன்களையும் ஆகர்ஷணம் செய்து கொண்டு பலனளிக்கும் வல்லமை பெற்றவை. மற்ற கிரகங்களைப் போலில்லாமல் ராகுவும் கேதுவும் எப்போதும் பின்னோக்கி, அதாவது வக்ர நிலையிலேயே பயணிக்கக்கூடியவை. அதனால் இதனை சர்ப்ப கிரகங்கள் என்பார்கள். இந்த சர்ப்ப கிரகங்களின் இடையில் மற்ற கிரகங்கள் அமைந்துவிட்டால் அதனையே கால சர்ப்ப தோஷம் அல்லது யோகம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. 18 மாதங்களுக்கு ஒருமுறை இடம்பெயரும் இந்த கிரகங்களின் பெயர்ச்சி இன்றைய தினம்
கிருஷ்ண சதுர்தசியும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் கூடிய சுபதினத்தில் மாலை 4:28 மணிக்கு ராகு தான் இருந்த மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது தான் இருந்த கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள்.
இந்த ராகு கேது பெயர்ச்சி முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகளும் சர்ப்ப சாந்தி பரிகாரங்களும் செய்து கொள்வது மிக நல்லது. குறைந்தது நாம் இன்றைய தினத்தில் அம்மன் கோயில்களில் உள்ள நாக பிரதிஷ்டைகளை வணங்கி வரலாம். எண்ணங்களை தூய்மையாக ஆக்கப்பூர்வமாக கொண்டவர்களுக்கும் பிறர் நலன்களில் அக்கறை உள்ளவர்களுக்கும் அதிகமாக தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இந்த ராகு கேது தோஷம் பெரும் பாதிப்பு செய்வதில்லை என்றும், மாறாக அவர்கள் தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் வளர்க்கும் என்றும், திட்டங்களை வெற்றி பெறச் செய்யும் என்றும் சொல்லப்படுறது. இப்போ நாம ராகு கேது பற்றிய புராண கதையை தெரிந்து கொள்ளலாம். அமிர்தம் பருகினால் அதிக பலம் மற்றும் மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் என்பதை உணர்ந்தார்கள் தேவர்கள். பாற்கடலை கடைந்தனர். மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வது என்பது ஒப்பந்தம். அமிர்தத்தை அசுரர்களும் பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுட்ட போய் முறையிடுறா. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்தார் மகாவிஷ்ணு. அதனால் மோகினி வடிவம் எடுத்தார். அமிர்த கலசம் தன்வந்திரி கையில் இருந்தது. அப்போ அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியை அனைவருக்கும் பரிமாறட்டும் அப்படின்னு சொல்றா. தேவர்களும் ஒப்புக்கொண்டனர். யாருக்கு முதல்ல அமிர்தத்தை தருவது அப்படின்ற பிரச்சனை வருது. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களுக்கு, அடியில் உள்ளதை அசுரர்களுக்கும் கொடுக்கலான்னு முடிவு பண்றா. முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்குறா. இந்த கஷ்யப்ப மகரிஷியின் மகனான அசுரன் ஸ்வர்பானுவிற்கு மோகினியின் வருகையும் அமிர்தம் பரிமாறுறதுலையும் ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறான். எங்க அமிர்தம் நமக்கெல்லாம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு அஞ்சி மாறு வேடத்துல தேவர்கள் வரிசையில போய் அமர்ந்து கொள்கிறான். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்துடுறா. அதற்குள் மோகினி ஸ்வர்பானுவுக்கு அமிர்தத்தை கொடுத்துடுறார். அது அவனும் அவசரம் அவசரமா பருகிடுறான், எடுத்து பருகிடுறான். ஸ்வர்பானு மாறு வேடத்துல வந்தது மகாவிஷ்ணுவுக்கு தெரியாம இருக்குமா என்ன? தெரிஞ்சுதானே அவர் அமிர்தத்தை கொடுத்தார். அதுவும் ஒரு காரணத்தோடு தான் இருக்கும் இல்லையா? இதை அறியாத சூரியனும் சந்திரனும் உடனே மோகினிகிட்ட போய் நடந்ததை சொல்றா. மகாவிஷ்ணு கோபத்தோட தன் கையில இருந்த அகப்பையினால ஸ்வர்பானுவை ஓங்கி தட்டுற. தலை வேறு உடல் வேற ரெண்டு கூறுகளாகிறது. அமிர்தம் உண்ட காரணத்தினால உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதுனால அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாதுன்னு சொல்லி மோகினி கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள்லாம் முயற்சி பண்றா. மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கெல்லாம் கொடுத்துறார். ஏமாற்றம் அடைந்த அசுரர்கள்லாம் இந்த சுவர் பானுவால தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அவரை தங்களுடைய குலத்திலேருந்து விலக்கி வச்சிடுறா. பாம்பு தலை மனித உடல், இப்படி ஸ்வர்பானு வந்து இரு உடலாக இருந்தாலும் உடல் இருந்தும் தலை இல்லாம, தலை இருந்து உடல் இல்லாம இருந்த போது பிரம்மன்ட்ட போய் முறையிடுறார். மகாவிஷ்ணுவால தான் இதுக்கு மாத்து ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்றார். விஷ்ணுவை வணங்கிய ஸ்வர்பானு இதுக்கு ஏதானும் பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறான். உடனே தலையை பாம்பு உடலோட பொருத்துறார். அதே போல் பாம்பு தலையை மனித உடலோட பொருத்துறார். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு என்றும், பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது எனவும் அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கும்படி கூறி அருள் பாலித்தார். ராகு கேது உருவானவுடன் மகாவிஷ்ணு இந்த பூ உலகத்துல கிருத்தயுகம் நடைபெறது. இப்போ உங்களுக்கு வேலை இல்ல, நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு யுகம் நீங்க பொறுத்து இருக்கணும்னு சொல்றார். அடுத்த யுகமான திரேதா யுகத்துல நான் ராமனாக மனித குலத்துல பிறப்பேன். அப்போது உங்கள் சக்தியினால ராகு கோதண்டமாகவும், அதாவது வில்லாகவும், கேது அம்பாகவும் என்கிட்ட வருவீர்கள். அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள். அப்போதுதான் உங்களுடைய பாபம் தொலையும் அப்படின்னு சொல்றார். நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் வானவெளியில் அப்பிரதட்சணமாக வளமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார் ராமபிரான். ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழி வாங்கணும்னு சொல்லி பிரம்மாட்ட போய் வரம் கேட்கிறா. அந்த வரத்தை பிரம்மா கொடுக்கறதுக்கு மறுத்துடுறார். பல காலம் தவம் இருந்து பிரம்மன்ட்ட வரத்தை பெறுகிறார்கள். இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார். அதுதான் கிரகணம்னு சொல்லப்படுறது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கதை கேட்டிருப்போம் இல்லையா? ஆனால் கிரகணங்கள் வானில் தோன்றும் அற்புத நிகழ்வு அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். எந்த கிரகத்துடன் சேர்கிறதோ அந்த குணத்தை பிரதிபலிக்கும் தன்மை கொண்டது இந்த இரு கிரகங்கள். நல்ல கிரகங்களுடன் சேர்ந்தால் நல்ல பலன்களும், கெட்ட கிரகங்களுடன் சேர்ந்தால் கெட்ட பலன்களும், அதாவது மிக பயங்கரமான விளைவுகளையும் ஏற்படுத்திவிடும். தற்கொலை செய்து கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் இந்த கேது புக்தியில் தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த தினத்தில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவின் தாக்கத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள ராகு கேதுவிற்குரிய காயத்ரி மந்திரங்களை இதை தினமுமே சொல்லலாம். இந்த தினத்தில் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் சொல்லி துன்பங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். ராகு காயத்ரி. நாகத்வஜாய வித்மஹி பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். நாகத்வஜாய வித்மஹி பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ராகு மந்திரம். அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாத அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியே ரம்யா போற்றி. அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகுகணியே ரம்யா போற்றி. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷக் கேதவே நமக. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷக் கேதவே நமக. கேது காயத்ரி. அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். கேது மந்திரம். கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி. கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி.
மேலும் ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் 9 முக ருத்ராட்ச மாலை அணிந்து ஓம் நமக் சிவாய என்ற மந்திரத்தை தினமுமே உச்சரித்து வரலாம். மேலும் மிக அதிகப்படியான துன்பங்களை எதிர்கொண்டு வருபவர்கள் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் சொல்லி வருவதால் விரைவில் துன்பங்களிலிருந்து விடுபடலாம்னு சொல்லப்படுறது. இப்போ ராகு கேது கவச்சம் மற்றும் மங்கள ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். ராகு கவச்சம். ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் அஸ்ய ஸ்ரீ ராகு கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய சந்திரமா ரிஷிः அனுஷ்டுப் சந்தக ராம் பீஜம் நம சக்திः ஸ்வாஹா கீலகம் ராகுகிருத பீடா நிவாரணார்த்தே தனதான்ய ஆயுராரோக்ய ஆதி சம்ருத்தி பிராப்த்யர்த்தே ஜபே விநியோகः. பிரணமாமி சதா ராகும் சூர்பாகாரம் கிரீட்டினம் சைம்ஹிகேயம் கராலாஸ்யம் லோகானாமபயப்ரதம் நீலாம்பரசிரः பாது லலாட்டம் லோகவந்திதः சக்ஷுஷி பாது மே ராகுஸ்ரோதே त्वर्धशरीरवान् नासिकां मे धूम्रवर्णशूलपाणिर्मुखं मम जिह्वां मे सिंहिकासूनुः कण्ठं मे कठिनाङ्घ्रिकः भुजङ्गेशो भुजौ पातु नीलमाल्याम्बरः करौ पातु वक्षस्थलं मन्त्री पातु कुक्षिं विदुन्तुदः कटिं मे विकटः पातु ऊरू मे सुरपूजितः स्वर्भानुर्जानुनी पातु जङ्घे मे पातु जाड्यः गुल्फौ ग्रहपतिः पातु पादौ मे भीषणाकृतिः सर्वाण्यङ्गानि मे पातु नीलचन्दनभूषणः। राहोरिदं कवचमृद्धिदवस्तुदं यो भक्त्या पठत्यनुदिनं नियतः शुचिः सन् प्राप्नोति कीर्तिमतुलां श्रियमृद्धिमायुर् आरोग्यमात्मविजयं च हि तत्प्रसादात्। इति श्रीमहाभारते धृतराष्ट्रसञ्जयसंवादे द्रोणपर्वणि श्रीराहुकवचं सम्पूर्णम्। राहु मङ्गलस्तोत्रम्। राहुः सिंहलदेशजश्च निर्ऋतिः कृष्णाङ्गशूर्पासनो यः पैटीनसि गोत्रसम्भव समिद्दूर्वामुखो दक्षिणः यः सर्पाद्यधिदैवते च निर्ऋतिः प्रत्यादि देवः सदा षट्त्रिस्तः शुभकृच्च सिंहिकसुतः कुर्यात् सदा मङ्गलम्। आवाहनं न जानामि न जानामि विसर्जनं पूजां नैव हि जानामि क्षमस्व परमेश्वर। मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं सुरेश्वर यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु मे। महाशिरा महावक्त्रो दीर्घदंष्ट्रो महाबलः अतनुश्चोर्ध्वकेशश्च पीडां हरतु मे तमः।
अनया पूजया राहुः प्रीयताम्। ॐ राहवे नमः। ॐ तमसे नमः। ॐ सैंहिकाय नमः। ॐ शान्ति शान्ति शान्तिः। इति श्रीराहुमङ्गलस्तोत्रं सम्पूर्णम्। ब्रह्माण्डपुराणத்தில் உள்ள கேது கவச்சம். ஓம் அஸ்ய ஸ்ரீ கேது கவச்ச ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய த்ரயம்பக ரிஷிः अनुष्टुप् छन्दः केतुर्देवता कं बीजं नमः शक्तिः केतुरिति कीलकं केतुकृतपीडानिवारणार्थे सर्वरोगनिवारणार्थे सर्वशत्रुविनाशनार्थे सर्वकार्यसिद्ध्यर्थे केतुप्रसादसिद्ध्यर्थे जपे विनियोगः। श्रीगणेशाय नमः। केतुं करालवदनं चित्रवर्णं किरीटिनं प्रणमामि सदा केतुं त्वजाकारं ग्रहेश्वरं। चित्रवर्णशिरः पातु बालं धूम्रसमद्युतिः पातु नेत्रे पिङ्गलाक्षश्रुति मे रक्तलोचनः। घ्राणं पातु सुवर्णाभश्चिबुकं सिंहिकासुतः पातु कण्ठं च मे केतुस्कन्दौ पातु ग्रहाधिपः। हस्तौ पातु सुरश्रेष्ठः कुक्षिं पातु महाग्रहः। सिंहासनः कटिं पातु मध्यं पातु महासुरः। ऊरू पातु महाशीषो जानुनी मेति कोपनः। पातु पादौ च मे क्रूरः सर्वाङ्गं नरपिङ्गळः। य इदं कवचं दिव्यं सर्वरोगविनाशनं सर्वशत्रुविनाशं च धारणाद्विजयी भवेत्। इति श्रीब्रह्माण्डपुराणे श्रीकेतुकवचं सम्पूर्णम्। श्रीकेतुमङ्गलस्तोत्रम्। केतुर्जैमिनि गोत्रजः कुशसमिद्वायव्यकोणोस्थितः चित्राङ्कध्वजलाञ्छनो हि भगवान् यो दक्षिणाशामुखः। ब्रह्मा चैव तु चित्रगुप्तपतिमान् प्रीत्यादिदेवः सदा षट्त्रिस्तशुभकृच्च बर्बरपतिः कुर्यात् सदा मङ्गलम्। आवाहनं न जानामि न जानामि विसर्जनं पूजां नैव हि जानामि क्षमस्व परमेश्वर। मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं सुरेश्वर। यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु मे। अनेकरूपवर्णैश्च शतशोतसहस्रशः उत्पातरूपो जगतां पीडां हरतु मे शिखी। अनया पूजया केतुः प्रीयताम्। ॐ केतवे नमः। ॐ शिखिने नमः। ॐ रुद्रप्रियाय नमः।
ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. இதி ஸ்ரீகேதுமங்களஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சில ராகுகேது பரிகார ஸ்தலங்களை தெரிந்து கொள்ளலாம். திருக்காளஹஸ்தி, இது அனைவருக்குமே தெரிந்திருக்கும் புகழ்பெற்ற ராகுகேது பரிகார தலம். சீர்காழிக்கு அருகிலுள்ள கீழப்பெரும்பள்ளம், இது கேது பகவானுக்குரிய பரிகார ஸ்தலம். திருநாகேஸ்வரம், இது கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. இது ராகுக்குரிய பரிகார ஸ்தலம். கும்பகோணத்தில் மையத்திலேயே நாகேஸ்வரன் கோவில் உள்ளது. இது ஆதிசேஷன் வழிபட்ட தலம். பாமணி என்பது மன்னார்குடிக்கு அருகில் உள்ளது. இங்கு பாதாளத்திலிருந்து ஆதிசேஷன் தோன்றி வழிபட்டதால் பாதாளீச்சரம் அப்படின்னு இந்த தலம் அழைக்கப்படுறது. அடுத்து கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருப்பாம்புரம் என்ற திருத்தலம், இது ஆதிசேஷன் வழிபட்ட தலம். அடுத்தது கும்பகோணம் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள ஸ்ரீவாஞ்சியம், இது ராகுவும் கேதுவும் சேர்ந்திருக்கும் அரிய கோலத்தை இங்கு சென்றால் தரிசிக்கலாம். நாகராஜன் பூஜித்து பேறு பெற்ற தலமான நாகூர், புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள பேரையூர், நயினார் கோவில், நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரரை ஆதிசேஷன் பூஜித்த தலம், சென்னை குன்றத்தூரில் பூவிருந்தவல்லிக்கு அருகேயுள்ள தலத்தில் காமாட்சியம்மன் சமேதராக நாகேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இன்னும் நிறைய தலங்கள் ஸ்கிரீன்ல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரம் பெரிய காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலுக்கு அருகேயுள்ள மகாகாளேஸ்வரர் கோவில், இங்கு மாகாளன் எனும் நாகம் காளத்திநாதர் ஆணைப்படி லிங்கம் அமைத்து பூஜித்தது. ராகு கேது பூஜித்த தலமும். இது போன்ற பல பரிகார தலங்கள் இருக்கு. இயன்றவர்கள் அருகில் உள்ள இந்த தலங்களுக்கு சென்று பூஜித்து பலன் பெறலாம். அல்லது நம் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று நவகிரகங்களை வணங்கி இந்த மந்திரங்களை தவறாமல் இந்த தினத்தில் சொல்ல ராகு கேதுவின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். அனைவரும் தவறாமல் இந்த தினத்தில் ராகு கேது கவச்சத்தையும் மங்கள ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.